ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் போதை தர்றது சிகரெட்டு, தண்ணி, கஞ்சா அப்படின்னு ஹெராயின் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. போதை தர்றது வீட்டிலேயே இருக்குங்க. நிறைய பேர் அதுக்கு அடிக்ட்டுங்க. என்னன்னு சொல்லவா? போன சண்டேங்க நான் கொஞ்சம் லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக எழுந்திரிச்சேன். லேட்டாக எழுந்திரிச்சு ரூமில் இருந்து ஹாலுக்கு வெளியில் வந்தால் என் ஒய்ஃபு பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னு கூர்ந்து கவனித்தேன். என் ஒய்ஃப் சொல்கிறாங்க, அவரை பார்த்தியா, அவர் இந்த மாதிரி பண்ணிட்டார் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அது செஞ்சது மட்டும் சரியாகும், அது மட்டும் இப்படி செய்யலாமா அப்படின்னு. என்னடா அது, யார் எந்த வீட்டை பற்றி யாரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நல்லா கூர்ந்து கவனிச்சா சீரியலுங்க. சீரியலை பற்றி காலையில் 8 மணிக்கு எந்திரிச்ச உடனே பால் சுடு வைக்கலை, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலை, பண்ணாமல் டிஸ்கஷன் நடக்குது எங்கள் வீட்டுக்காரமாவும் ஏற்ற வீட்டுக்காரமாவும். இப்படி தாங்க நிறையா பேர் சீரியலுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. சீரியலை என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள். ரொம்ப நிறைய டிஸ்கஷனில் இறங்கிட்டாங்க எல்லாருமே. ஆனால் ஒன்று நல்லது நடந்துருக்குங்க. என்னன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரங்க ஏற்ற வீட்டுக்காரங்க அவங்க இவங்க பண்ணாங்க, இவங்க அது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி புரணி பேசுவாங்க. இப்போ அது போயிடுச்சு. சீரியலை பற்றி எல்லா வீட்லேயும் டிஸ்கஷன் நடக்குதுங்க. நம்ம ஏதோ ஏதோமோ ஏதோன்னு பயந்து போய் கேட்டால் அந்த வடிவேலு காமெடி மாதிரி சீரியஸாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சீரியலை பற்றி. சீரியலுக்கு தாங்க நிறைய பேர் அடிக்ட் ஆகியிருக்காங்க. சீரியலை நிறைய என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் பாருங்கள், நிறைய அதுக்குள்ளேயே பூந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். பாய்.